Praise the Lord. Hallelujah. இந்த நாளிலும் உங்கள் மத்தியிலே நான் என்னுடைய சாட்சியை பகிர்ந்து கொள்ளும்படியாய் கர்த்தர் கொடுத்த அந்த தருணத்திற்காய் நான் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் நல்லவர், கர்த்தருடைய கிருபை என்றும் உள்ளது. அவர் ஜீவனை கொடுத்தவர், எனக்கு ஜீவன் தந்து என்னை ஆதரித்தவர். ஆகவே நான் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஹல்லேலூயா. கடந்த 2017ஆம் ஆண்டு ஜனவரி 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வழக்கம்போல் நான் ஆராதனைக்கு சென்றுவிட்டு வந்து மேல் தொட்டி வாட்டர் டேங்க் கழுவும்படியாக நானும் என்னுடைய மகன் ஜெஃப்ரினும் இரண்டு பேருமாக இரண்டாவது மாடிக்கு நாங்கள் சென்றிருந்தோம். சென்று டேங்க் கழுவி விட்டு தண்ணீர் தொட்டியை நன்றாக கழுவி முடித்த பின்பு மகன் கீழே இறங்கி வந்து விட்டான். இரண்டாவது நான் இறங்கும்படியாய் ஏணி, அது ஸ்டீல் ஏணி சாத்தி வைக்கப்பட்டிருந்த ஏணியில் இறங்கும் பொழுது 2 படி இறங்கிவிட்டு நான் ஏணியிலிருந்து 2 படி இறங்கி நின்ற பொழுது என்ன நடந்தது என்று எனக்கு தெரியவில்லை. ஒரு சுய நினைவின்றி ஒரு சின்ன மயக்கம். நான் எப்படி விழுந்தேன் என்று எனக்கு தெரியாது. ஏணியிலிருந்து நான் கீழே விழுந்து விபத்துக்குள்ளானேன். வலது காலில் கரண்டை ஒடிந்து விட்டது. என்னுடைய தலையின் பின்பகுதியில் பெதடியில் ரொம்ப அடிபட்டு கீழே விழுந்த சத்தத்தினாலே என்னுடைய மனைவி பிள்ளைகள் வந்து என்னை தூக்கி, இரத்த வெள்ளத்தில் இருந்த என்னை தூக்கி எடுத்து திருநெல்வேலியில் உள்ள பீஸ் ஹாஸ்பிட்டலுக்கு என்னை எடுத்து சென்றார்கள். 6 நாள் அன்கான்சியஸ் நிலைமையில் இருந்தேன். மருத்துவர்களே மிகுந்த பயத்துடன் தான் எனக்கு சிகிச்சை அளித்தார்கள். ட்ரீட்மெண்ட் கொடுத்த 3வது சிடி ஸ்கேன் என்னை எடுப்பதற்கு ஆம்புலன்ஸில் ஏற்றும் பொழுது சூரிய வெளிச்சனுடைய கண்ணில் பட்ட பொழுது தான் நான் சுய நினைவு வந்து என்னுடைய மனைவியிடத்தில் பேசினேன். 6 நாள் தன்னறிவின்றி அன்கான்சியஸ் நிலைமையில் இருந்த என்னை திரும்பவும் சிகிச்சை அளிக்கப்பட்டு 19 நாள் மருத்துவமனையில் இருந்தேன். கர்த்தர் அற்புத விதமாக என்னை எல்லாரும் ஆச்சரியப்படும் விதத்தில் அற்புதமாய் சுகமாக்கி ஜீவனை கொடுத்தார். கர்த்தருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவருடைய துதி எப்பொழுதும் வாயில் இருக்கின்ற வார்த்தையின்படி நாங்கள் துதிக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். 19 நாள் வலது கால் ஒடிந்த நிலைமை, கரண்டையில் தலையில் 14 தையல், இது எல்லாவற்றையும் தாண்டுவதற்கு பலப்படுத்தி ஆண்டவர் ஜீவனை கொடுத்தார். பெரிய அற்புதத்தை எனக்கு செய்த கர்த்தருக்கு கோடா கோடி நன்றியை நான் தெரிவிக்கிறேன். அவருக்கே எல்லா துதியும் மகிமை எல்லாம் கர்த்தருக்கே உண்டாவதாக. ஆமென். ஹல்லேலூயா.